இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஆஸ்திரியா தேசத்தில் அரசன் சிற்றரசன் ஒருவன் இருக்கிறான். மிகுந்த நாள் காத்திருப்புக்கு பிறகு அவனுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த பெண் குழந்தைக்கு ஒடிலியா அப்படி என்கிற பெயரை சூட்டுகிறார்கள். ஆனால் அந்த அரசன் மனம் வருந்தும் விதமாக இரண்டு பார்வைகளும் அற்ற பார்வையற்ற ஒரு குழந்தையாகத்தான் அந்த குழந்தை இருக்கிறது. அதை பார்த்து வேதனையுற்ற அரசன் இந்த குழந்தையை கொண்டு போய் காட்டில் விட்டு விடுங்கள் என்று அவன் காட்டில் விட்டுவிட தன்னுடைய பணியாளர்களுக்கு அவன் வந்து ஆணையிடுகிறான். காட்டில் விட்ட அந்த குழந்தையை அங்கிருந்த ஒரு சில அருட்கன்னியர்கள் எடுத்து தங்களுடைய துறவற இல்லத்தில் வளர்க்கிறார்கள். சிறுமி வளர்ந்து வருகிற நேரத்தில் அந்த பகுதியில் வாழ்ந்த எஃப்ராத்தா என்று சொல்லப்படுகிற ஒரு புனிதருக்கு கடவுள் காட்சியில் தோன்றி, இந்த மடத்தில் ஒரு சிறுமி பார்வையற்றவளாக இருக்கிறாள், அவள் இன்னும் திருமுழுக்கால் தூய்மை பெறாமல் இருக்கிறாள், அந்த குழந்தைக்கு நீங்கள் திருமுழுக்கை கொடுங்கள் அப்படி என்கிற செய்தி கொடுக்கப்படுகிறது. அந்த துறவு மடத்திற்கு வந்த அந்த புனித எஃப்ராத்தா என்பவர் இந்த சிறுமியை கண்டு அவளுக்கு திருமுழுக்கு கொடுத்து ஜென்ம பாவத்திலிருந்து விடுதலையாக்கி கிறிஸ்துவுக்குள் ஒருத்தியாக அந்த பெண்ணை அவர் புனிதப்படுத்துகிறார். திருமுழுக்கு பெற்ற சில மணி நேரங்களிலேயே பார்வையை பெற்ற அந்த ஒடிலியா தன்னுடைய தம்பியினுடைய அழைப்பின் பேரில் அரண்மனைக்கு மறைவாக சென்ற அந்த ஒடிலியாவை அவருடைய தந்தை தண்டிக்க விரும்புகிறார். இருந்தாலும் இந்த ஒடிலியாவினுடைய விசுவாசம், அவருடைய தாழ்ச்சியை கண்டு மனம் மாறிய ஒடிலியாவுடைய தந்தை ஒடிலியாவை மறுபடியும் அரண்மனையிலேயே தங்க ஏற்பாடு செய்கிறார். தன்னுடைய வாழ்நாளை அரண்மனையில் கழித்த ஒடிலியா தந்தை தனக்கு கொடுத்த சொத்துக்கள் முழுவதையுமே ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுத்துவிட்டு ஒரு ஏழை துறவியாக இறைவனடி சேர்ந்தார் என்று இந்த புனித ஒடிலியாவுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். ஆம், அன்புமிக்கவர்களே, பார்வை இழந்து தன்னுடைய குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டு இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்ந்த புனித ஒடிலியாவினுடைய நினைவு நாளைத்தான் தாயாம் திரு அவை இன்றைக்கு கொண்டாடுகிறது. இந்த உலகத்தினுடைய பார்வையில் நம்ம இழிவாக கருதப்பட்டாலும், ஒதுக்கப்பட்டாலும், நசுக்கப்பட்டாலும், தவறாக விமர்சனம் செய்யப்பட்டாலும் இறைவனை மட்டும் நம்பி வாழ்ந்தால் இறைவன் நம்மையே உயர்த்துவார், நம்மை அவர் பாதுகாப்பார், பராமரிப்பார் என்கிற அழகான செய்தியைத்தான் இந்த புனிதருடைய வாழ்வு நமக்கு உணர்த்துகிறது. அன்புமிக்கவர்களே, இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக கர்நாடகா மாநிலத்தில் ஒரு இளம் மருத்துவர் இருபத்தி நான்கு மணி நேரம் நுரையீரல் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டு கடைசியில் தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார். வீட்டிற்கு வந்த இரண்டு மூன்று மணி நேரங்களிலேயே மாரடைப்பால் இறந்து போனார் அப்படிங்கிற ஒரு செய்தி உண்மையாகவே மனதிற்கு வேதனை தருகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. பிறருக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த அந்த மருத்துவர் இருபத்தி மணி நான்கு நேரம் தொடர் மருத்துவ அறுவை சிகிச்சை செய்ததன் காரணமாக உடல் தளர்ச்சியுற்று கடைசியில் மாரடைப்பால் இறந்தார் என்கிற செய்தி உண்மையாகவே மனதிற்கு வருத்தத்தை அளித்தாலும், இதுபோல நல்லவர்கள், பிறருக்காக தங்களுடைய வாழ்வை தியாகம் செய்பவர்கள் இன்னும் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வழியாக இன்னும் மனிதம் வாழ்கிறது. இறைவனுடைய பராமரிப்பு இந்த மனிதர்களால் இன்றைக்கு நமக்கு கிடைக்கிறது என்கிற அன்பு செய்தியையும் அவர் விட்டு சென்றிருக்கிறார். இந்த செய்தியை நான் கூறுவதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் இயேசுவிடத்தில் மெசியாவினுடைய வருகைக்கு முன்பாக இறைவாக்கினர் எலியா வருவார் என்று மறைநூலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று இயேசுவிடத்தில் கேட்கிற நேரத்தில் தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவாக்கினர் எலியா வந்தார், அவர் மெஸ்ஸியாவை சுட்டி காண்பித்தார். நீங்கள் மெஸ்ஸியாவையும் கண்டுகொள்ளவில்லை, எலியாவையும் கண்டுகொள்ளவில்லை, மாறாக இருவரையுமே உங்களுடைய மூதாதையர் தண்டித்தது போல நீங்களும் ஒதுக்கினீர்கள், தண்டித்தீர்கள், கண்டுகொள்ளாமல் போனீர்கள் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆம், அன்புமிக்கவர்களே, இயேசுவை முன்னறிவித்த திருமுழுக்கு யோவானை பற்றியும் திருமுழுக்கு யோவான் முன்னறிவித்த தன்னை பற்றியும் தான் இயேசு இன்றைக்கு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நாம் ஒவ்வொருவரையுமே இயேசுவின் முன்னோடிகளாக வாழ, இயேசுவை சுட்டி காண்பிக்க அல்லது இயேசுவினுடைய வழியை தயாரிக்கத்தான் இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார். எப்படி அந்த ஒரு மருத்துவர் தன்னுடைய வாழ்வை தியாகத்தின் ஒரு அடையாளமாக இந்த உலகிற்கு விட்டு சென்றிருக்கிறாரோ, அதே போன்று சென்னையில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது பல கிறிஸ்தவ நிறுவனங்கள் இன்றைக்கு தானாக முன்வந்து தங்களுடைய ஆலயங்களையும் தங்களுடைய பள்ளிகளையும் தங்களுடைய விடுதிகளையும் ஏழை எளியவர்களுக்கு இருப்பிடமாக கொடுத்ததை நாம் கண்கூடாக பார்த்தோம். அதே போலதான் வருகிற கிறிஸ்து பிறப்பை மகிழ்வோடு கொண்டாடுவதற்காக இறைவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற அழைப்பு என்பது இயேசுவை முன்னறிவித்த திருமுழுக்கு யோவானைப் போல தூய்மையில நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அதே போல நம்மால் முடிந்த தியாக செயல்கள் வழியாக இயேசுவினுடைய பாதையை செம்மைப்படுத்தவும் இறைவன் இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆகவே இன்னும் ஒன்றரை வாரம் தான் இருக்கு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு. நல்ல ஒரு ஆன்ம பரிசோதனை செய்து நல்ல ஒரு ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்று பிறரன்பு செயல்களால் இயேசுவினுடைய பிறப்பிற்கு நம்மையே தயார் செய்ய இறைவனிடத்தில் இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் இயேசுவின் பிறப்பிற்காக நற்செயல்களால் தயார் செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.